ஆக அப்படிப்பட்ட பெருமையான இடம் அருளானந்தனுடைய புனித கரங்கள் தொடங்கி இருக்கிறது. சேவியர் போர்த்துகீசர் என்கிற மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கின்ற பணியாளர் இடத்திலே இருந்திருக்கின்றார். அதிலும் சிறப்பாக ஏழாவது பங்குத்தந்தையாக பணியாற்றிய
ஸ்டிக் எடுத்துட்டு வரல.
கான்ஸ்டன்டைன் பெஸ்ஸி என்றவர் தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் என்று அவர் தன்னுடைய பெயரை மாற்றிக் கொண்டார். அதற்கு ஒரு காரணம் உண்டு.
கூட்டமே இல்ல.
இங்கிருந்து ஆண்டிப்பட்டி என்ற சொல்லப்படுகிற குருக்கள் பட்டிக்கு அவர் சென்ற பொழுது அங்கே அவரோடு சென்ற மக்கள் பக்கத்தில் இல்லாததினால் பொருள் விளங்கவில்லை, சொல்வது தெரியவில்லை, எதற்கு சென்றார் என்ற அவரை பற்றிய அச்சங்கள் அங்கே நிகழ்ந்ததனால் அவரை போர் படை வீரர்களுக்குள் சென்று அவரை கொல்வதற்காக, வதைப்பதற்காக கொண்டு சென்றார்கள்.
மணி 6 ஆக போகுது.
அன்னை மரியாளினுடைய உடனிருப்பும் அன்னை மரியாளினுடைய வழிநடத்தலும் வீரமாயே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, உன்னத அரசியே வாழ்க, பரலோக பூலோக அரசியே வாழ்க, பரலோக மாதாவே வாழ்க, மரியே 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 வாழ்க, பரலோக மாதாவே வாழ்க, பரலோக மாதாவே வாழ்க, மரியே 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 வாழ்க, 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 வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. மாதாவே உன்னை நேசமில்லாதவர் நீசரேயாவாய். வாழ்க, வாழ்க, வாழ்க
வாழ்க, வாழ்க,
முன்பக்கம் கொஞ்சம் இழுக்கப்படும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya.
முன்பக்கம்.
ஹalleluya.
இரண்டு கையை சேர்த்துடுங்க. வாழ்க, வாழ்க, வாழ்க.
வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க,
இன்னும் கொஞ்சம். ரெண்டு பேரும் சேர்த்து இழுங்க. கொஞ்சம் விடுங்க.
மரியே.
மாசில்லா
மாதாவே முன்னீர் நேசமில்லாதவர்
இன்னும் கொஞ்சம். முன்பக்கம், முன்பக்கம்.
பரலோக மாதாவே வாழ்க! பரலோக மாதாவே வாழ்க! பரலோக மாதாவே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க!
அந்த இருக்கு ட்ரோன் கொடிமரம். இது இப்ப என்ன பண்றாங்க?
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
அப்படியே நின்னுகிட்டே இருக்கு. அது வந்து.
மரியே வாழ்க! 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 பரலோக மாதாவே வாழ்க! பரலோக மாதாவே வாழ்க! மரியே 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 வாழ்க! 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 வாழ்க மரியே வாழ்க! வாழ்க!